அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். 1. மேல் தளம் செல்ல உதவும். மேல் தளம் செல்ல உதவுவது படிகள். ப டி க இல் படிகள். 1. மேலிருந்து கீழ். சிறுவர் கதையில் முயலுக்கும் ஆமைக்கும் இடையே டேஷ் நடந்தது. பந்தயம். ப இன் த ய இம் பந்தயம். 2. மேலிருந்து கீழ். செருக்கு கர்வம். க இர் வ இம் கர்வம். 9. இடமிருந்து வலம். டேஷ் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும். தலை த லை வ லி யு இம் தலைவலியும் காய்ச்சலும். 6. மேலிருந்து கீழ். கருவுற்ற பெண்களை இப்படி இருப்பதாக கூறுவதுண்டு. கருவுற்ற பெண்களை வாயும் வயிறுமாக. வாயும் வா யு இம் வ இ ரு மா ஹ வாயும் வயிறுமாக. 3. இடமிருந்து வலம். வள்ளலார் அருளிய பாடல் திரட்டு அருட்பா. அ ரு இட் பா அருட்பா. 5. மேலிருந்து கீழ். சீரடியிலும் புட்டபர்த்தியிலும் அதிகம் ஒலிக்கும் நாமம் பாபா. 5. பா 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 இருக்கு, பா மட்டும்தான் போடணும். 7. இடமிருந்து வலம். நாம் செய்யும் டேஷ் புண்ணியங்களுக்கேற்ப பலன் கிடைக்கும். நாம் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கேற்ப. பா இருக்கு, வா தான் போடணும். பாவ புண்ணியங்களுக்கேற்ப. 6. மேலிருந்து கீழ். ஆதாரம். ஆதாரம் 2 எழுத்து. ருசு ரு இருக்கு, சு மட்டும்தான் போடணும். ருசு. 8. மேலிருந்து கீழ். நூறாண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் டேஷ். நூறாண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர்க. வ ல இர் க வளர்க. 10. மேலிருந்து கீழ். பல காய்களை போட்டு செய்யப்படும் ஒரு உணவு பண்டம் அவியல். அ வி ய இல் அவியல். 11. இடமிருந்து வலம். சிகை அலங்கார கலைஞர் நாவிதர். நா வி த இர் நாவிதர். 13. இடமிருந்து வலம். டேஷ் டேஷ் ஊரில் குடியிருக்க வேண்டாம். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். கோ கோ இ இல் இ இல் லா கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். 14. மேலிருந்து கீழ். உணவு. உணவுனா இறை. இ இறை இறை. மேலிருந்து கீழ். 15. துவக்கம். துவக்கம் ஆதி. ஆ தி ஆதி. 18. இடமிருந்து வலம். 50% பாதி. பா மட்டும்தான் போடணும், பாதி. 18. மேலிருந்து கீழ். கர்நாடகாவில் உற்பத்தியாகி சென்னைக்கு அருகே வங்காள விரிகுடாவில் கலக்கும் ஒரு நதி பாலாறு. பா லா ரு பாலாறு. 19. இடமிருந்து வலம். உலகே மாயம் வாழ்வே மாயம் பாடலை பாடியவர் கண்டசாலா. க இண்ட சா லா கண்டசாலா. 17. மேலிருந்து கீழ். இறந்த. இறந்தனா மாண்ட. மா தான் போடணும். மா இன்னு இருக்கு, மா இன் ட மாண்ட. 16. இடமிருந்து வலம். முன்பு வெளிவந்து கொண்டிருந்த ஒரு பிரபல சிறுவர் இதழ் அம்புலி மாமா. அ இம் பு லி மாமா அம்புலி மாமா. 12. மேலிருந்து கீழ். வருமானம். வருமானம் வரும்படி. இம் இருக்கு மூணாவது எழுத்து, அதனால வ ரு இம் ப டி வரும்படி. 20. இடமிருந்து வலம். டேஷ் அடி அடித்தால் அம்மியும் நகரும். அடிமேல் அடி அடித்தால் அடி அ டி மே இல் அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். இப்போ எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.